இந்தியன் பாலிசி ஃப்ரேம்ஒர்க் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து நடக்குது. இந்த கூட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில முடிவுகள் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. சரி, இது யார் பரிந்துரை பண்ணாங்கன்னா பூனா குப்தா அப்படிங்கிற ஒரு பொருளாதார அறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனாகரியா, இவர் யார் அப்படின்னா இந்தியாவினுடைய நிதி ஆயோக்கினுடைய முன்னாள் தலைவர். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த அறிக்கையுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசு வங்கிகளையும், கவர்மெண்ட் பேங்க் இருக்கு இல்லையா, எல்லா பேங்கையும் பிரைவேட்டுக்கு வித்துருங்க அப்படிங்கிறாங்க. அரசாங்க பேங்கே நடத்தாதீங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல போனால் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பிஐ மட்டும் இப்போதைக்கு வச்சிருங்க, மீதி எல்லா பேங்க்கையும் வித்துருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க்கு, கனரா பேங்க்கு இதெல்லாம் வந்து நல்ல லாபம் தரக்கூடிய வங்கி, இதை முதல்ல வித்துருங்க, அதுக்கு பிறகு ஒன்றொன்னா விற்கலாம் அப்படிங்கிறாங்க. கேட்டால் முட்டாள்தனமாக இருக்கு நமக்கு. அவங்களே சொல்றாங்க இதெல்லாம் லாபம் தரக்கூடிய வங்கி, இதை முதல்ல வித்துருங்க அப்படிங்கிறாங்க. லாபம் தரக்கூடிய விஷயத்தை ஏன் விற்கணும்? ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் கவர்மெண்ட் கம்பெனி நல்ல லாபம் வந்துட்டு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கம்பெனிஸை பல லட்சம் கோடிக்கு விற்றாங்க, ஒன்னொன்னா வித்துக்கிட்டே வந்தாங்க. இது குறித்து நம்ம ஒரு வீடியோ கூட போட்டோம், எந்தெந்த கவர்மெண்ட் கம்பெனி எல்லாம் மோடி அரசாங்கம் வித்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ பேங்கை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, நல்ல லாபம் வரக்கூடிய பேங்கை பிரைவேட்டுக்கு வித்துருங்க அப்படின்னு. ஒரு பொருளாதார நிபுணர்னு சொல்றாங்க, உட்கார்ந்து ஒரு அறிக்கையை வேற ரெடி பண்றாங்க. அந்த அறிக்கையில இவ்வளோ முட்டாள்தனமான கருத்துக்களை சொல்லுவாங்களா அப்படின்னு நமக்கு இயல்பாகவே ஒரு கேள்வி வருதா இல்லையா? அந்த கருத்தை அவங்க மட்டும் சொல்ல, இந்தியாவில் இன்னொரு குரூப்பும் சொல்லுது. அந்த குரூப்பும் ஒரு அறிக்கையை வச்சிருக்கு. அந்த குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க் எல்லாத்தையும் பிரைவேட் பண்ணிருங்க, கவர்மெண்ட் பேங்கே நடத்தாதீங்க. சரி, இதை சொல்றவன் யாருன்னு கேட்குறீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய முதலாளிகள்லாம் இருக்காங்க இல்லையா, கார்பரேட் முதலாளிகள். அந்த முதலாளிகள்லாம் சங்கம் வச்சிருக்காங்க, நிறைய சங்கம் இருக்கு. அதுல முக்கியமான சங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்காம் அப்படின்னு ஒன்று, ரெண்டாவது FICCI அப்படிம்பாங்க, federation of Indian chamber of காமர்ஸ்னு சொல்லுவாங்க, மூணாவது CA, confederation of Indian இண்டஸ்ட்ரீஸ்மாங்க. இவங்க எல்லாம் ஒரு குழுவா இருப்பாங்க, இந்தியாவினுடைய பெரும் முதலாளிகள். இந்த முதலாளிகளும் அதே விஷயத்தான் சொல்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசு வந்து ஒரு அறிக்கை தயாரிக்குது, அதுல என்ன சொல்லுதுன்னா பேங்கெல்லாம் வித்துருங்கன்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் முதலாளி அவன் ஒரு அறிக்கையை சொல்றான், அவன் ஒரு கருத்தை சொல்றான். அவங்களுடைய கூட்டங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா பேங்கை பிரைவேட் பண்ணுங்க அப்படின்னா. இப்போ என்னன்னா பெரிய பிரைவேட் முதலாளிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் எல்லா வங்கியும் வந்து தனியாருக்கு விற்கணும், தாங்களே பேங்க் நடத்தணும் அப்படிங்கிறத அவங்க வந்து மையமாக வைக்கிறாங்க. உண்மையிலே தனியார் பேங்க் அப்படிங்கிறது சேஃப்டியான விஷயமா? இந்திய வரலாறு கொஞ்சம் பின்னோக்கி நம்ம பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1913லேருந்து 1934 வரைக்கும் ஏறத்தாழ 350 பேங்க் வந்து இந்தியாவில் திவாலா இருக்கு அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே தனியார் வங்கிகள். என்னப்பா அந்த காலத்தில் 350 பேங்கா? அன்னைக்கு காசு இருந்தவெல்லாம் பேங்க் ஆரம்பிச்சிருவான். நீங்கள் பழைய எம்ஆர் ராதா படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வாங்க பேங்கர் முனுசாமி பிள்ளை அப்படிம்பாங்க.
எவன் காசு வச்சிருந்தாலும் அவன் வந்து ஒரு பேங்கர் ஆயிடுவான், அவன் பேங்க் நடத்துவான், வட்டி கொடுப்பான், டெபாசிட் வாங்குவான், இது மாதிரியான வேலைகள்லாம் பண்ணான். இப்படி ப்ரைவேட்டாக அவனுக்கு என்னன்னே தெரியாமல் பண்ணி இல்லை இஷ்டத்துக்கு பண்ணி 350 பேங்க்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே திவாலா இருக்கு. இதை பார்த்துட்டு தான் 1935 வந்து இந்தியாவுக்கு ஒரு சென்ட்ரல் பேங்க், இன்னைக்கு ரிசர்வ் பேங்க்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேங்க்கை வந்து அப்பயே உருவாக்குனாங்க. இந்தியாவுக்குன்னு ஒரு பொதுவான ஒரு வங்கி இருக்கணும், அது வந்து எல்லா வங்கிகளையும் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு 1935 கொண்டு வராங்க. சரி, அந்த வங்கி கொண்டு வந்ததுக்கு பிறகு வந்து எல்லாமே மாறிடுச்சா அப்படின்னா கிடையாது. நீங்கள் சென்ட்ரல் பேங்க் வந்ததுக்கு பிற்பாடு 1935லேருந்து 1947 இந்த கேப்பில் 900 பேங்க் பிரைவேட் பேங்க் திவாலா இருக்குது அப்படிங்கிறாங்க. இவங்க இஷ்டத்துக்கு கடனை கொடுக்கறது, கடனை வாங்குறது, டெபாசிட்டை பண்ணுறது, இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணி ஏறத்தாழ 900 பேங்க் வந்து மொத்தமாக மூடப்பட்டுச்சு. சரி, இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகாது இந்த நிலைமை மாறிடுச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னும் சில கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, All Indian Bankers Officers Confederation ஒன்று இருக்கு. இந்தியாவினுடைய அந்த பேங்க் ஊழியர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒரு கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தாமஸ் பிராங்கோ என்ன சொல்றாரு அப்படின்னா, 1947லேருந்து 1969 இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ 736 பிரைவேட் பேங்க் வந்து திவாலா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். நீங்கள் சில பேங்க்கெல்லாம் வந்து திவாலாகிற சூழ்நிலைக்கு வரும்போது அது வந்து அரசு வந்து கையில் எடுத்துக்கும், இல்லை அரசு வங்கி வந்து அதனுடைய ஷேர்ஸை வாங்கி இல்லை அமால்கமேட் பண்ணி அதை இணைச்சிக்கும். இது மாதிரியான விஷயங்களை செஞ்சு சில வங்கிகளை வந்து காப்பாற்றிருக்கு. அவர் மொத்தமாகவே சொல்கிறாரு, 736 வங்கிகள் வந்து தவறான வழியில் வந்து நடந்திருக்கு, தனியார் வங்கிகள், அதனால் வந்து திவாலை நோக்கி நகர்ந்திருக்கு, இதனால் மக்கள் பெரிய பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் 1969 ஒரு பெஞ்ச் மார்க்காக விற்கிறாங்கன்னா, அது வந்து இந்திரா காந்தி பீரியடு. இந்திரா காந்தி பீரியடில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏறத்தாழ 14 வங்கிகள் நினைக்கிறேன், அவங்க வந்து தனியார் வங்கிகளை அரசுடைமையாக மாற்றுறாங்க, எல்லாமே கவர்மெண்ட் பேங்காக மாற்றிடுறாங்க. ஸோ கவர்மெண்ட் பேங்காக மாற்றினதுக்கு பிறகு ஆர்பிஐ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க, நிறைய பேங்கிங் ஆக்ட் எல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆர்பிஐ வந்து வங்கிகளை வந்து ரொம்ப கவனமாக மானிட்டர் பண்ணுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நிறைய கொண்டு வந்துச்சு. இருந்தாலும் 1969க்கு பிறகும் ஏறத்தாழ 36 வங்கிகள் வந்து திவாலாயிருக்கு. இதெல்லாம் தனியார் வங்கிகள் தான். நீங்கள் இந்த 36 வங்கிகள் பார்த்தீங்கன்னா இது 1969லேருந்து 2010 வரைக்குமான டேட்டாவை சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நிறைய வங்கிகள் வந்து திவாலாயிருக்கு. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக எடுத்துங்க, கடந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ILFS அப்படிங்கிற ஒரு private bank, infrastructure leasing and finance services, இது பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் பேங்கிங் இன்ஸ்டிடியூஷன். இது வந்து மக்களுக்கு வந்து கடன் கொடுக்கறது, சில டெபாசிட்ஸ் எடுக்கிறது. இந்த பேங்க் வந்து திவாலாயிருக்கு. இன்னும் ரொம்ப சொல்ல போனால் நமக்கெல்லாம் தெரிஞ்ச DHFL அப்படிங்கிற ஒரு பேங்க்கு ஏறத்தாழ 34,000 கோடி வந்து ஊழல் பண்ணி அந்த பேங்க் வந்து மூடப்பட்டிருக்கு. இதுவும் தனியார் வங்கி தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட பேங்க் தான். இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா இங்கே முறைகேடுகள் மட்டுமே ஏறத்தாழ 4300 கோடிக்கு பக்கமாக நடந்திருக்கு. இதில் 600 கோடி லஞ்சமே கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பேங்கினுடைய முறைகேடான விஷயத்தினால ஏறத்தாழ கடன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கோடியை தாண்டி போயிடுச்சு. இந்த பேங்க் இப்போ மூடிட்டாங்க, எஸ் பேங்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விலாஸ் பேங்க், நம்ம கரூர் பேங்க், அதுலேயும் பல வந்து முறைகேடுகள் ஒழுங்காக மேனேஜ் பண்ணாமல் அந்த பேங்க்கு மூடப்பட்டுச்சு. அது இல்லாமல் பிஎஸ்சி பேங்க், இது வந்து ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க், இது ஒரு அரசு பேங்க் தான், இது வந்து முறைகேடாக வந்து மூடப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது வரைக்கும் மூடப்பட்ட வங்கிகளில், தோல்வி அடைஞ்ச வங்கிகளில் ஏறத்தாழ 99% தனியார் வங்கிகள் தான். மக்கள் நம்பி கொண்டு வந்து ஒரு சில விஷயத்தை வந்து தனியார் வங்கியோடு சேர்ந்து செய்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக காலி பண்ணுற மாதிரி தான் அந்த பிரைவேட் வங்கி வந்து திவாலாயிருக்கு. நீங்கள் இன்னும் சிம்பிளான ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க. இப்போ தனியார் பிரைவேட் கம்பெனிகள் வந்து கவர்மெண்ட் பேங்கில் நிறைய கடன் வாங்கியிருக்கு. வாங்குற கடனை இது வரைக்கும் திருப்பி தரல. அதுக்கு பேர் வந்து என்பிஎம்பாங்க, நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்மாங்க, பேட் லோன்ஸுமாங்க, இல்லை பேங்க் டெப்ட்ஸுமாங்க, அதாவது வராத கடன் சொல்லுவாங்க சிம்பிளாக சொன்னால். கார்பரேட் கம்பெனிக்காரன் கவர்மெண்ட் பேங்க்கிட்ட கடன் வாங்கிட்டு இது வரைக்கும் 8 லட்சம் கோடிக்கு பக்கமாக கடனை திருப்பி தெரியாமல் டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கான். கார்பரேட்டுடைய லட்சணமே அவ்வளோதான். எந்த விஷயம் நல்லா இருக்கோ அதை சுரண்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அது மண்ணிலிருந்து தண்ணியிலேருந்து இன்னைக்கு நிதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சுரண்டுறது தான் பிரைவேட்டினுடைய நோக்கமாக இருக்குது. இந்த கார்பரேட் கம்பெனிகள் தான் ஏற்கனவே அரசு வங்கிகளையே வந்து பல ப்ரெஷர்களை கொடுத்து லாபி பண்ணி இந்த லோன்களை வந்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக இதெல்லாம் பிரைவேட்டு கொடுத்தா என்ன ஆகும்? இந்தியாவோட பேங்கிங் செக்டார் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக மோசமாக போய் தான் நிற்கும். நாம கையில் சிறுக சிறுக காசு வச்சுருக்கோம், நம்ம வந்து எஸ்பிஐயில் போடுறோம், இந்தியன் பேங்க்கில் போடுறோம், கனரா பேங்க்கில் போடுறோம், இதெல்லாம் வந்து அரசு வங்கி, நாளைக்கு ஏதாவது ஒன்றா பணத்தை வந்து அரசு திருப்பி கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையில் தான் நம்ம போடுறோம். இப்போ தனியார் வங்கியில் போட்டிருக்காங்க, இப்போ எஸ் வங்கியில் பணம் போட்டாங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து லட்சுமி விலாஸில் பணம் போட்டாங்க, பேங்க்கு திவாலாகி போச்சு, யாரை போய் கேட்குறது? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் வங்கியெல்லாம் திவாலானப்ப ஏறத்தாழ அதனோட 49% ஷேரை எஸ்பிஐ வாங்கி தன்னோட பணத்தை கொடுத்து அந்த வங்கியெல்லாம் காப்பாத்துச்சு. இப்போ எஸ்பிஐ வங்கி வந்து தரமாக இருந்துச்சு, அதனால எஸ் வங்கி என்னை காப்பாற்றிருக்கு. இது மாதிரி இந்திய வரலாறுல பல தடவை நடந்திருக்கு. பிரைவேட் வங்கி வாங்கிட்டு திவால் பண்ணிடுவான், அதை கவர்மெண்ட் பேங்க் வந்து அவங்ககிட்ட இருக்க காசை போட்டு அந்த பேங்க்கை வந்து பாதுகாக்கும். ஏன்னா மக்களோட பணம், உண்மையிலே மக்கள் வந்து நம்பிக்கை இழந்துடக்கூடாது, மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு நிறுவனம் தன்னோட பணத்தை போட்டு காப்பாற்றிருக்கு. யதார்த்த சூழலே இப்படித்தான் இருக்கு இந்தியாவில். ஆனால் இப்படி இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் பிரைவேட் பேங்காக பண்ணுறீங்க. இதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2008-9 ஒரு வந்து நிதி நெருக்கடிகள் வந்துச்சு. இந்த நிதி நெருக்கடிகள் காலகட்டத்தில் பிரைவேட் வங்கியில் வந்து மக்கள் வந்து வாடிக்கையாளராக இருந்தவங்க எல்லாருமே இப்போ அரசு வங்கி நோக்கி நகர்ந்துட்டாங்க. பட் இதை வந்து தடுக்கணும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்லேயே வேற சொல்லியிருக்கான். என்னையா அது முட்டாள்தனமாக இருக்குது. வாரிக்கையிலேயே சொல்கிற தனியார் வங்கி மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் அரசு வங்கியை நோக்கி நகர்ந்துட்டாங்க அப்படின்னு, அதை திருப்பி எல்லாம் பிரைவேட் வங்கி வர வைக்கணும் அப்படிங்கிறது ரிப்போர்ட்ல சொல்றாங்க. ஏற்கனவே உனக்கே தெரியும் மக்களுக்கு வந்து பிரைவேட் வங்கியில வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு, எல்லாம் அரசை நோக்கி நகர்றாங்க. ஆனால் உங்க என்ன என்னவா இருக்கு, அரசு வங்கியே இல்லாமல் பண்ணணும், அப்பதான் எல்லாம் பிரைவேட்டுக்கு வருவாங்க, அப்பதான் பிரைவேட்டுக்கார லாபம் பார்ப்பான் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த அறிக்கையே கொடுக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப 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 ஆபத்தான அறிக்கையாக இருக்குது. அதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிபி கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு தோழர் வந்து தீக்கதில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதில் ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசு வந்து தன்னுடைய நிதி, அதாவது ஏழை மக்களுக்கு சில நிதிகளை வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பேங்க் அக்கௌண்ட்ல பெரும்பாலும் ஏறத்தாழ 90% வந்து அரசு வங்கிகள்கிட்ட தான் இருக்கு. அதாவது மக்களே, ஏழைகளே அரசு வங்கியை நம்பி தான் தன்னுடைய கணக்கை வந்து திறந்திருக்காங்க. அரசும் வந்து சில மானியங்களை வந்து அரசு வங்கி கணக்கில் தான் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறத்தாழ 45.95 கோடி ஜன்தன் அக்கௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல 44.65 கோடி அக்கௌண்ட் வந்து அரசு பேங்க்ல தான் இருக்கு, அதாவது அரசு துறை பேங்க்ல தான் இருக்கு அப்படிங்கிறாரு. வெறும் 1.30 கோடி கணக்கு மட்டும்தான் தனியார் வங்கியில் இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த பேங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த வங்கி சேவைகள் அப்படிங்கிறது ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்த்ததுல இந்த பொதுத்துறை வங்கிகளுக்கு தான் பெரும் பங்கு உண்டு. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான். அது இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். 1990களுக்கு பிறகு இந்தியாவினுடைய பொருளாதார கொள்கை வந்து தனியார் மயமாக்கப்பட்டாலும் வங்கித்துறையில அரசு வங்கிகள் தான் ஏழைகள் நோக்கி வேகமாக நகர்ந்திருக்கு. ஏழைகளுக்கு வந்து வங்கி சேவைகளை வந்து இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தான் வந்து கொண்டு சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்காட்டு இந்த டேட்டா தான். தனியார் வங்கிகள் ஒருபோதுமே ஏழைகள் அது பொருட்படுத்தாது. அது எப்பவுமே கார்பரேட்டுக்கு லோன் கொடுக்கும், கார்பரேட்டோட லாபத்தை கொண்டாடும். இதை நம்பி மக்கள் வந்து அவங்களோட பணத்தையும் கொண்டு பிரைவேட் பேங்க்ல போடுவாங்க. ஒரு நாள் வந்து கார்பரேட்டும் ஏமாற்றுவான், மொத்தமாக திவாலாகி போயிடும். இதுதான் இந்தியாவினுடைய பேங்கிங் செக்டாருடைய ஒரு பெரிய வரலாறு. இந்த வரலாறுல இருந்து இந்திய அரசாங்கம் ஒரு விஷயத்தை கற்றுக்கணுமே தவிர, ஏதோ கார்பரேட் கம்பெனிக்காரன் சொல்றான், அதுக்கு ஏற்ற மாதிரி சில பாலிசிஸை ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கு ரெண்டு அதிகாரிகளை வந்து ஜால்ரா அடிப்பாங்க, அதை வச்சு வந்து சில மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையிலேயே இந்தியாவினுடைய வங்கித்துறைக்கே ஒரு பெரிய ஆபத்தானது. இன்னும் ஒரு சின்ன டேட்டா என்னன்னா, 2000க்கு பிறகு கடந்த 22 வருஷத்துல அமெரிக்கால 555 பிரைவேட் பேங்க் வந்து திவாலாயிருக்கு. அமெரிக்கா அப்படின்னா ஒரு பெரிய வளர்ந்த நாடுன்னு சொல்றோம். அங்கே வந்து முதலாளித்துவம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பிரைவேட் கார்பரேட் செக்டார்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரைவேட் பேங்க், ஒரு பேங்க் ரெண்டு பேங்க் இல்லை, 555 பிரைவேட் பேங்க் வந்து இன்னைக்கு காணாமல் போயிருக்கு. அதில் எவ்வளவோ மக்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்படி இந்தியாவினுடைய வங்கியை தனியார் மயம் ஆக்குறது அப்படிங்கிறது வந்து இந்தியாவினுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக தான் முடியும்.